வணக்கம். I am Manickavasagam from Thanjavur. கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இது கம்பருடைய கவிதை வரிகள். ராமாயண போர் முடிவுக்கு வந்தது. அப்போரில் வெற்றி வாகை சூடிய ராமர் ஒரு பக்கம் கம்பீரமாக நிற்கிறார். மறுபக்கம் தன் படைபலம் அனைத்தையும் இழந்து, ஆயுதங்களையும் இழந்து நிராயுதபாணியாக இலங்கை வேந்தன் ராவணன் கலங்கி போய் நிற்கிறான். அப்படி அவன் கலங்கி போய் நிற்கின்ற காட்சியை கம்பர் எப்படி வர்ணிக்கிறார் என்றால், கடன்பட்ட ஒருவன் எப்படி கலங்கி போய் நிற்பானோ அவனோடு ஒப்பிட்டு கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் என்று குறிப்பிடுகிறார். ஸோ இதனுடைய உட்கருத்து என்னவெனில், வாழ்நாளில் கடன்படக்கூடாது, கடன்பட்டால் ஏமாற்றக்கூடாது, மோசடித்தனம் செய்யக்கூடாது. இதுதான் என்னுடைய உட்கருத்து. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுலே நம்ம நாட்டை பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது லார்டு மெக்காலி என்ற மிகப்பெரிய சட்ட நிபுணர் அவருடைய தலைமையில் குழு அமைச்சு இந்தியாவில் எந்தெந்த மாதிரி குற்றங்கள்லாம் செய்கிறாங்க, அதுக்கு எப்படியெல்லாம் தண்டனை அளிக்கலாம் என்ற ஒரு குழுவை நியமித்து ஆய்வு செய்து ஐநூற்றி பதினோரு பிரிவுகள் அடங்கிய ஆய் இந்தியன் பீனல் கோடு என்ற ஒரு சட்ட புத்தகத்தை அப்பொழுது நாட்டுக்கு அர்ப்பணித்தார்கள். அப்போதே ஃபோர் டுவெண்ட்டி ஐபிசி செக்ஷன் என்று ஒரு சட்டப்பிரிவை ஏமாற்றுபவர்களுக்காக என்றே உருவாக்கினார்கள். ஏமாற்றுதல் என்பது மிகப்பெரிய குற்றம், பிணையில் விடக்கூடாத குற்றம், ஜாமீன் இல்லாத குற்றம், ஏழு வருடங்கள் தண்டனை அளிக்கக்கூடிய ஒரு குற்றம். அந்த பயம் இருந்தது. கடன் வாங்கினால் கொடுத்து விட வேண்டும், ஏமாற்றினால் ஃபோர் டுவெண்ட்டி ஐபிசி ரெடியாக இருக்குது. ஆனால் காலம் மாற மாற கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் என்று சொன்னோம் அல்லவா, அது மாறிப்போய் கடன் கொடுத்தார் நெஞ்சம் போல் கலங்கின்றான் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு நமது கலிகாலம் மாறிவிட்டது என்பதுதான் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். அந்நாளில் வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஐபிசி இருந்தது, அது நடைமுறையில் இன்றும் இருக்கிறது. தற்பொழுது பிஎன்எஸ் சட்டமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டு முன்னூற்றி பதினெட்டு உட்பிரிவு நான்கு பிஎன்எஸ் என்று சட்டப்பிரிவாக மாறியுள்ளது. ஷரத்துக்கள் அதே ஷரத்துக்கள் தான், அதே ஏழு வருடங்கள் தண்டனை தான், அதே பிணையில் விடக்கூடாத குற்றம்தான், அதே பிடிக்கக்கூடிய குற்றம்தான். ஆனாலும் இந்த ஃபோர் டுவெண்ட்டி ஐபிசிங்கிறது வந்து ஒரு ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாது. எங்கேயுமே காவல் நிலையங்களில் வந்து பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டான்னு சொல்லி போய் புகார் கொடுத்தா ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிறது கிடையாது.
அது அது வந்து யாருக்கு சாதகமாக போகுதுன்னு சொன்னால், பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறவனுக்கு சாதகமாக போகுது. இப்பொழுது இது எதற்காக நான் இந்த சப்ஜெக்டை நான் பேசுகிறேன்னு சொன்னால், சமீபத்தில் பத்திரிகை செய்திகளை பார்த்தோம். தமிழக சட்டசபையில் வந்து ஒரு புதுசாக பில் பாஸ் பண்ணி ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க. Tamil Nadu money lending entities prevention of coercive action bill twenty twenty five இதில் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் சட்டமாக வரவில்லை. ஆனால் அதனுடைய நோக்கம் என்னவென்றால், தற்பொழுது நிறைய மைக்ரோ லோன்ஸு, கிராம பகுதிகளில் சுய மகளிர் சுய உதவிக்குழு லோன்ஸ் எல்லாம் நிறையா கொடு நிறைய நிறுவனங்கள் கொடுக்குறாங்க. அதில் வசூல் செய்கிறவங்க ரொம்ப கெடுபடியாக பண்ணுறாங்க. அதனால் அந்த லோன் வாங்கினவங்களுக்கு வந்து நிறைய இடையூறுகள் வருகிறது என்ற அடிப்படையில் அதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இந்த சட்டம் கொண்டு வரப்படுகிறது. அது அந்த நோக்கம் நல்லதாக இருந்தாலும் கூட, கடன் கடன் கொடுக்கறது வந்து மிகப்பெரிய நிறுவனம், அதை இந்தியா முழுவதும் கொடுக்குறாங்க. அது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய அப்ரூவலோடு தான் கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி சட்டங்கள் வருகின்ற பொழுது மறுநாளே தினத்தந்தியில் செய்தி வந்துவிட்டது, கடன் கொடுத்து விட்டு மிரட்டிலோ அல்லது வற்புறுத்தி வசூல் செய்ய ஆரம்பித்தால் அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை. கிராமப்பகுதியில் உள்ள மக்களுக்கு தினத்தந்தியில் செய்தி வந்துட்டால் சட்டம் ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம் அவங்கள பொறுத்தவரை. ஆக்சுவலாக இந்த சட்டம் பில் பாஸ் பண்ணியிருக்காங்க, ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து கவர்னருக்கு போகணும், அவர் அதை வந்து அப்ரூவல் கொடுக்கணும், அதுக்கு பிறகு சட்டமாக அது மாறணும். இவ்வளவு இருக்குது நடைமுறை. ஆனால் தினத்தந்தியில் வந்து விட்டாலே போதும், சட்டமாயிருச்சு, ஏன் பணம் கேட்டு வர்ற என்று கேட்கக்கூடிய அளவிற்கு மக்கள் அந்த அளவுக்கு தான் ஒரு அவ விழிப்புணர்வு இருக்குது. இப்போ இதனுடைய நோ இப்போ இந்த இந்த வீடியோ பதிவினுடைய நோக்கம் என்னவென்றால், ஏற்கனவே வந்து இந்திய தண்டனை சட்டத்தில் பிரிட்டிஷ்காரங்க உருவாக்கின இந்திய தண்டனை சட்டத்திலையும் சரி, இப்போ அதை பெயர் மாற்றம் செய்துள்ள பிஎன்எஸ்லையும் சரி, கிரிமினல் இன்டிமிடேஷன் மிரட்டினாலோ அல்லது எக்ஸ்டார்ஷன், இதுக்கெல்லாம் தனித்தனியாகவே சட்டப்பிரிவுகள் இருக்கிறது. அப்படி சட்டப்பிரிவுகள் தனித்தனியாக இருக்கின்ற பொழுது புதிதாக இப்போ இந்த சிறப்பு சட்டம் ஒன்று அறிமுகப்படுத்துகிறாங்க இல்லையா, இது மக்கள் மனத மக்களுக்கு வந்து ஒரு ராங் மெசேஜை, ஒரு தவறான ஒரு செய்தியை கொண்டு செல்லும். பணத்தை வாங்கிட்டு எவனா வீட்டு வாசலுக்கு வந்தான்னா நம்ம இதை சொல்லி மிரட்டிடலாம் என்று ஒரு தவறான செய்தியை கொண்டு செல்லும். இதனுடைய விளைவாக என்ன ஆகும் சொன்னால், கடன் கொடுப்பவர்கள் யோசிப்பாங்க, அவ்வளோ எளிதில் வந்து கடன் வாங்கிட முடியாது. இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு எளிதில் கடன் வாங்க முடியாது. டாக்டர் அப்துல் கலாம் அவர்களே இந்த மைக்ரோ லோனை பற்றி சொல்லும் பொழுது ஆரம்பத்தில் என்ன சொன்னார்னா, இது ஒரு நல்ல திட்டம் தான், கிராம பகுதி அளவில் மகளிர் சுய சுய உதவிக்குழு இந்த மாதிரி ஒரு கடன்கள் கொடுத்து வரவு செலவு பண்ணுற பொழுது அந்த கிராம பகுதியில் உள்ள மக்களிடையே வந்து ஒரு பொருளாதார உணர்வு ஏற்படும். வங்கி பரிமாற்றங்கள் எப்படி செய்வது, பொருளாதார உணர் தொடர்பாக எப்படி தெரிந்து கொள்வது போன்ற நிலைக்கு அவர்கள் வந்து உந்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கார். டாக்டர் அப்துல் கலாம் அவர்களே பேசியிருக்கார். அதனால் அதை வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு கண்ணோட்டத்தில் தான் அவர் பேசியிருக்காரு. இப்போ சமீப காலமாக பத்திரிகை செய்திகளில் இப்படியெல்லாம் வரு வருவதனால் வந்து அதற்கு சிறப்பு சட்டங்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த சிறப்பு சட்டங்கள் வந்து கொண்டு வருவது ஏற்கனவே இருக்குது. அதுதான் ஐபிசியில் வந்து கிரிமினல் இன்டிமிடேஷனுக்கு இருக்குது, அசால்ட்டுக்கு இருக்குது. For every offences there are separate provisions. இப்போ லோன் இவங்க வாங்க போகும்பொழுது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்த மைக்ரோ லோன் எல்லாமே வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய அப்ரூவலோடு தான் வந்து கொடுக்குறாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அவங்க கைட்லைன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் இப்படியெல்லாம் லோனை கொடுத்துட்டு நீங்கள் இந்த கலெக்ஷன் பண்ணுறது இப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லி விதிமுறைகளையும் வச்சுருக்காங்க. அந்த விதிமுறைகளின்படி தான் அவங்க போகிறாங்க. இப்போ இந்த சட்டங்கள் வரு இந்த சிறப்பு சட்டம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், வீட்டு வாசலுக்கு யாரும் கடன் கொடுத்துட்டு வீட்டுக்கு வாசலுக்கு பக்கம் கூட போக முடியாது யாரும். அவ்வளோதான். நீ எங்கே அடுத்த நிமிஷம் இந்த இந்த கம்பெனி இந்த இதில் வந்து அந்த கொயர்சிவ் ஆக்ஷன் சொல்கிறாங்க இல்லையா, that should be defined. What are the coercive action? வீட்டு வாசலில் போய் நின்னாலே கொயர்சிவ் ஆக்ஷனா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஆனால் வீட்டு வாசல்லேயே போய் நின்னால் கூட they will add some more words that would attract the offence. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படி சூழ்நிலை உருவாகும் பொழுதுனா இந்த நிறுவனங்களுக்கு வந்து என்னன்னு சொன்னால் அவங்க they will stop they will stop paying the loans. அப்போ என்னன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு கிராம பகுதியில் உள்ள மக்கள் அவசரத்திற்கு ஒரு லோன் கிடைக்கிற வாங்க வாங்கலாமே என்று இருக்கின்ற சூழ்நிலை மாறி கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையும் உருவாகிவிடும். அதுதான் நம்ம நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அனதர் திங் வந்து இந்த சிறப்பு சட்டங்கள் அது இன்னும் சட்டமாகி வரலை, இப்போ பில் லெவலில் தான் இருக்குது. அதிலே வந்து அவங்க ஒரு some more points could be added. இப்போது நீங்கள் கொயர்சிவ் ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, கொயர்சிவ் ஆக்ஷன் எடுக்க வேண்டியதே இல்லை. பணத்தை வாங்கிட்டு கட்டலைன்னு சொன்னால், திருப்பி கொடுக்கலைன்னு சொன்னால், the part இந்த இந்த companies or the money lender money lender can straight away go to the police station, lodge a complaint under section இந்த ஃபோர் டுவெண்ட்டி ஐபிசி அல்லது த்ரீ எயிட்டீன் கிளாஸ் ஃபோர் பிஎன்எஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனால் லோக்கல் போலீஸு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை வாங்கி உடனடியாக அதில் எஃப்ஐஆர் பதிவு செய்து நடவடிக்கை எடுத்தால் இவங்க கொய அடுத்த வீட்டு வாசலுக்கே போக வேண்டியதில்லை.
ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்கும். ஆனால் எங்கேயுமே வந்து இந்த அதை சொன்ன இந்த four twenty three eighteen clause ஃபோர்லாம் வந்து ஏட்டளவு இருக்க ஒழிய அது பெரும் ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாது. நீங்கள் ஒருத்தன் என்னோடய பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டான்னு சொல்லி புகார் கொடுத்தீங்கன்னா அது ஒரு சிஎஸ்ஆர் அளவுலேயே போட்டு விசாரித்து அதை ஒரு பஞ்சாயத்து பண்ணி ஏதோ செட்டில் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களே ஒழிய அது ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபோர் டுவெண்ட்டி பழைய கே செக்ஷனில் ஃபோர் டுவெண்ட்டி தற்பொழுது முந்நூற்றி பதினெட்டு உட்பிரிவு ஃபோர் பிஎன்எஸ்ல ஒரு வழக்கு பதிவு செய்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து தப்பு பண்ணவன் அவன் அவன் ஒரு சால்வேஷனுக்கு வந்துடுவான். ஆனால் இது இல்லைங்கிற பட்சத்தில் தான் அவன் he will become எம்போல் போல்டன்டு, அவ்வளோதான். என்ன பண்ண போகிறாங்க போலீஸில் ஒரு போனால் ஒரு கூப்பிட்டு விசாரிப்பாங்க, நான் வாங்கினேன் நான் கொடுக்க முடியலன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கு கொடுக்க முடியலன்னு சொன்னால் it is it is an offence, it could be prosecuted under section three eighteen உட்பிரிவு ஃபோர் பிஎன்எஸ். அதுக்கு ஏழு வருஷம் கடுங்காவல் தண்டனைங்கிற செய்தி அவனுக்கு தெரிஞ்சால் கொஞ்சமாவது பயப்படுவாங்க. அப்போ இந்த சட்டத்தில் அந்த புதுசாக இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்க இந்த பில்லில் இந்த sub clause may kindly be added instead of making any coercive action, the lender should lodge a complaint at the respective police station and the respective police officer should should register the F I R under section three eighteen clause four B N S என்று அதில் கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக வந்து யாருமே coercive action coercive action means யாரும் வீட்டுக்கு பக்கமே போக மாட்டான். So our request is that one subclass may kindly be added, as I just now told. Instead of uh, taking coercive action, the money lender can approach the police station to lodge a complaint against the party who refuses to give the loan. At the same time, the police officer S H O should register the case on that complaint under section three eighteen clause four, four B N S என்று அதில் தெளிவாக குறிப்பிட்டு விட்டால் பிரச்சனை முடிஞ்சு போச்சு. That's all. அது ஒரு நியாயமான ஒரு ஒரு பில்லாகவும் நியாயமான சட்டமாகவும் இருக்கும் என்பதை இங்கு குறிப்பிட்டுக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.